வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி, கழுதை கெட்டால் குட்டிச்சுவர். பசங்கெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு சரியா போகாம ஊதாரியா ஊர் சுத்திட்டு கெட்ட சவகாசங்கள் வச்சுட்டு பசங்களோட அப்படி சுத்தி திரியிறது, வெட்டியா வேலைகள் எதுவும் செய்யாம சோம்பேறியா திரிஞ்சு அப்புறம் வீட்டுக்கெல்லாம் வரும்போது தாய்மார்கள் திட்டக்கூடிய இது இப்படிதான். எப்படின்னா, கழுதை கெட்டா குட்டி சுவர். நீ எங்க போயிருப்பா? ஏதாவது குட்டி சுவர்ல உட்காந்து, குட்டி சுவர்னா கொஞ்சம் கட்டி ஒரு ரொம்ப அதிக உயரம் இல்லாத கட்டையா சிதிலமடைஞ்ச சுவரா கூட இருக்கும். கழுதை கெட்டா வேற எங்க போகும்? குட்டி சுவர், சுவர்ல போய் எங்கேயாவது உட்காந்துட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, இந்த கழுதைங்க வந்து எப்படின்னா அது பொதி சுமக்க உதவும். முத அழுக்கு துணியை கொண்டு போவாங்க. அப்புறம் என்ன செய்வாங்கன்னா அதை நல்லா துவைச்சி அதை அதுக்கு மேல வச்சு கட்டி ஈரத்தோட கட்டி அப்படி கொண்டு வருவாங்க. அப்ப அதுல இருந்து தண்ணி எல்லாம் வடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த தண்ணியெல்லாம் அதுக்கு மேல படும் பொழுது சில நேரம் சில அழுக்குகள் பட்டா கூட அதுகளுக்கு என்னன்னா, அதுக்கு தோல் வந்து எல்லா தோல் பொதுவா கழுதைகளுக்கு ரொம்ப தடிமனா திக்கா தான் இருக்கும். ஆனா அந்த இதெல்லாம் படுற அழுக்கு படுறது மற்றபடி சில நேரம் அதுகளுக்கு தோல்ல அரிப்பு இல்லை சொறி அலர்ஜி ஏதாவது வந்துன்னா அதுகளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது எப்படி நம்மனா மனிதர்கள் வந்து அப்படி ஏதாவது அரிப்பெல்லாம் வந்தா நம்ம கையெடுத்து சொரிவோம், இல்லை அடுத்தவங்கள சொரிஞ்சு விடவாவது சொல்லுவோம், இல்லை ஏதாவது ஒரு கட்டையை வச்சாவது சொரிஞ்சு விடுவாங்க. ஆனா அந்த கழுதைகளுக்கு யார் என்ன பண்ண முடியாது, அதுகளால சொரிய முடியாது. அதனால அந்த கழுதைகள் வந்து இந்த இது வந்துச்சுன்னா, அந்த அரிப்போ சொறி ஏதாவது வந்துச்சுன்னா எங்கேயாவது போய் போய் பெரிய மதில்ல தேய்க்க முடியாது. இந்த குட்டி சுவர், குட்டி சுவர்னா கட்டி முடிச்சு ரொம்ப நாள் ஆகி சிதிலம் அடைஞ்ச சுவர், அதுதான் சொர சொரப்பா இருக்கும். புது சுவர்னா எப்பவுமே பாலிஷா இருக்கும், அது வந்து இதுக்கு உதவாது. இந்த குட்டி சுவர்ல போய் அது உடம்ப வச்சு அப்படியே தேய்க்கும் பொழுது அதுக்கு வந்து அந்த சொருகி சொரிஞ்ச போலையும் இருக்கும், அது கொஞ்சம் இதமாவும் இருக்கும். அதனாலதான் இந்த கழுதை கெட்டால் குட்டி சுவர். கெட்டால்னா கழுதை கெடாது, கழுதையோட தோல் கெட்டாலுங்கிறதான் இதுக்கு அர்த்தம். தோல் கெட்டு நோய்கள் வந்தால் அந்த இதை வந்து உடம்ப போய் அது தேய்க்கிற இடம் தான் குட்டி சுவர்.